சார், நிர்வாகிகள் வந்து தொடர்ந்து வந்து அவரை சமாதானப்படுத்துற முயற்சியில போயிட்டு
என்ன
சார் சமாதானம் சார், நான் தான் மீண்டும் சொல்றேன், 2.5 கோடி வன்னிய மக்கள் நீ எவ்வளவு நேரம் கேட்டாலும் இதை திருப்பி சொல்லுவேன். எங்களுடைய 2.5 கோடி வன்னிய மக்களுடைய குலதெய்வம் வாழ்ந்து கொண்டிருக்கிற திருக்கோவில், இந்த கோவில்ல வந்து யார் வேணாலும் சாமி கும்பிட்டு போறதுக்கு உண்டு.
இன்னைக்கு உள்ள ஆலோசனை ஏதாவது நடந்ததா? ஆலோசனை
ஏங்க எங்க ஐயா கிட்ட ஆலோசனை சொன்னாலும் நான் இல்ல, அவர் காலை தொட்டு கும்பிட்டு நீ ரமணாசிரமத்துக்கு போனா என்ன பண்ணுவாங்க, முன்னாடி உட்கார்ந்து தியானம் பண்ணுவாங்க. வந்து என்ன பண்ணுவோம், குலதெய்வத்து கோயிலுக்கு போவோம். அந்த மாதிரி எங்க வன்னிய குலத்தினுடைய தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்கள் அவர் வந்து சந்திச்சு போறோம். ஒன்றும் சிறப்பு இல்லைன்னா நேத்து வந்து பாருங்க, எங்க ஐயா எப்பவுமே அந்த அது உட்கட்சி விவகாரத்தை பத்தி இல்ல சார், அது எங்களுடைய பாட்டாளி மக்களுடைய உட்கட்சி விவகாரம் சார். எங்க சார் உட்கட்சி விவகாரம் பாட்டாளி மக்கள் விவகாரத்தை அது வந்து உங்ககிட்ட பொது வழியில் சொல்ல முடியாது. அது அதுக்கு சார் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் சென்னை அவர்களுக்கிட்ட கோடிக்கணக்கான தொண்டர்கள் அதை பத்தி பேசக்கூடிய அளவுக்கான தகுதியுடைய
எல்லாமே நிர்வாகிகள் அங்க சந்திச்சாங்க, போகவே இல்லையா? என்ன
மாநாட்டு
சார். இது என்ன சொல்றீங்க? நான் தான் சொல்றேனே, பட்டி தொட்டி எல்லாம் 108 ஆண்டு கொடுத்து நீ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரை பாதுகாப்பதற்கு காரணமாக இருந்தவர் எங்க சின்னையா. இதுல வந்து ஒன்னும் இதுல வந்து அங்க போய் பார்க்க என்ன நான் பார்க்க நாளைக்கு காலைல போய் பார்க்க போறேன். இப்பயே போலாம், இப்பயே நேராக போய் பார்க்க முடியும். இதுல ஐயாவும் சின்னையாவும் பார்க்கறது எங்களுக்கு என்னங்க நேரம் காலம், அது ஒண்ணு. அதெல்லாம் ஒண்ணு எங்களுக்குள்ள எந்த விதமான கருத்து முரண்பாடும் எதுவுமே இல்லை. நல்லா அருமையா ஸ்மூத்தா போய். இது எங்க சார் நான் கேட்கறேன், எங்க வீட்டுல எங்க அப்பாவுக்கும் எனக்கும் எங்க அண்ணனுக்கும் என் தம்பிக்கும் அது ஒரு இஷ்யூங்களா? அதெல்லாம் உங்ககிட்ட நான் போய் சொல்லிட்டு இருக்க முடியும்
வெளியிலே ஓப்பனா
சார்? 50 ஆண்டு காலம் இந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய வாழ்வே தன்னுடைய வாழ்வு என்று அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தெய்வம் வாழ்ந்து கொண்டிருக்கிற திருக்கோயில் தேவாபுரம் தோட்டம்.
Rupees 48 received on PhonePe.
புரியல? இதுக்கு மேல என்ன சொல்லணும்? தேலாபுரம் தோட்டம். அதே மாதிரி எங்களுடைய பாட்டாளி எங்களுடைய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது இந்தியா முழுக்க 108 ஆம்புலன்ஸ் கொடுத்து, அதாவது காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையில் இருக்கிற ஏழை மக்கள், அதாவது பணக்காரங்களுக்கு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க, ஏழை மக்கள் பயன்படுவதற்கு காரணம் 108 ஆம்புலன்ஸை கொடுத்தவர், கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொடுத்தவர் எங்களுடைய சின்னையா அவர்கள். அதனால அதான் அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் எனக்கும் தெரியும். அதான எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் எனக்கும் தெரியும். நன்றிங்க, வணக்கம்
நீங்க இப்ப மீட்டிங் ஏதாவது அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? என்ன கோரிக்கை கேட்டிருக்காங்க?
நிர்வாகிகள் வந்து தொடர்ந்து வந்து அவரை சமாதானப்படுத்துற முயற்சியில போயிட்டு
சார். சமாதானம் சார், நான் தான் மீண்டும் சொல்றேன், 2.5 கோடி வன்னிய மக்கள் நீ எவ்வளவு நேரம் கேட்டாலும் இதை திருப்பி சொல்லுவேன். எங்களுடைய 2.5 கோடி வன்னிய மக்களுடைய குலதெய்வம் வாழ்ந்து கொண்டிருக்கிற திருக்கோவில், இந்த கோவில்ல வந்து யார் வேணாலும் சாமி கும்பிட்டு போறதுக்கு உண்டு.
இன்னைக்கு உள்ள ஆலோசனை ஏதாவது நடந்ததா? ஆலோசனை
ஏங்க எங்க ஐயா கிட்ட ஆலோசனை சொன்னாலும் நான் இல்ல, அவர் காலை தொட்டு கும்பிட்டு நீ ரமணாசிரமத்துக்கு போனா என்ன பண்ணுவாங்க, முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாங்க வெளியில உட்காந்து தியானம் பண்ணிட்டு வருவோம். அந்த மாதிரி எங்க திருக்கோவில் இது, எங்களோட திருக்கோவில் வந்து சாமி கும்பிட்டு வணக்கம் எல்லாத்துக்கும். நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. சட்டமன்றத்தில் நிறைய செய்ய வேண்டிய பணிகளை எங்கள் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் ஆலோசனையாகவும் உத்தரவு வழங்கியிருக்கிறார்கள். பண்ணுவோம், குலதெய்வத்து கோயிலுக்கு போவோம். அந்த மாதிரி எங்க வன்னிய குலத்தினுடைய தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்கள் அவர் வந்து சந்திச்சு போறோம். ஒன்றும் சிறப்பு இல்லைன்னா நேற்று வந்து பாருங்க, எங்க ஐயா எப்பவுமே அந்த அது உட்கட்சி விவகாரத்தை பத்தி இல்ல சார், அது எங்களுடைய பாட்டாளி மக்களுடைய உட்கட்சி விவகாரம் சார். எங்க சார் உட்கட்சி விவகாரம், பாட்டாளி மக்கள் விவகாரத்தை அது வந்து உங்ககிட்ட பொது வழியில் சொல்ல முடியாது. இல்ல, அதுக்கு சார் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் சின்னையா அவர்களுக்கிட்ட கோடிக்கணக்கான தொண்டர்கள் அதை பத்தி பேசக்கூடிய அளவுக்கான தகுதியுடைய
எல்லாமே நிர்வாகிகள் அங்க சந்திச்சாங்க, அங்க போகவே இல்லையா? என்ன காரணம்?
பணிகள்
சார். இது என்ன சொல்றீங்க? நான் தான் சொல்றேனே, பட்டி தொட்டி எல்லாம் 108 ஆண்டு கொடுத்து நீ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரை பாதுகாப்பதற்கு காரணமாக இருந்தவர் எங்க சின்னையா. இதுல வந்து ஒன்னும் இதுல வந்து அங்க போய் பார்க்க என்ன நான் பார்க்க நாளை காலைல போய் பார்க்க போறேன். இப்பயே போலாம், இப்பயே நேராக போய் பார்க்க முடியும். இதுல ஐயாவும் சின்னையாவும் பார்க்கறது எங்களுக்கு என்னங்க நேரம் காலம்? அது ஒண்ணு, அதெல்லாம் ஒண்ணு. எங்களுக்குள்ள எந்த விதமான கருத்து முரண்பாடும் எதுவுமே இல்லை. நல்லா அருமையா ஸ்மூத்தா போய். இது எங்க சார் நான் கேட்கறேன், எங்க வீட்டுல எங்க அப்பாவுக்கும் எனக்கும், எங்க அண்ணனுக்கும் என் தம்பிக்கும் அது ஒரு இஷ்யூங்களா? அதெல்லாம் உங்ககிட்ட நான் போய் சொல்லிட்டு இருக்க முடியும்
வெளியிலே ஓப்பனா
சார்? 50 ஆண்டு காலம் இந்த பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய வாழ்வே தன்னுடைய வாழ்வு என்று அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தெய்வம் வாழ்ந்து கொண்டிருக்கிற திருக்கோயில் தேவாபுரம் தோட்டம்.
Rupees 48 received on PhonePe.
புரியல? இதுக்கு மேல என்ன சொல்லணும்? தைலாபுரம் தோட்டம். அதே மாதிரி எங்களுடைய பாட்டாளி எங்களுடைய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது இந்தியா முழுக்க 108 ஆம்புலன்ஸ் கொடுத்து, அதாவது காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையில் இருக்கிற ஏழை மக்கள், அதாவது பணக்காரங்களுக்கு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க, ஏழை மக்கள் பயன்படுவதற்கு காரணம் 108 ஆம்புலன்ஸை கொடுத்தவர், கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொடுத்தவர் எங்களுடைய சின்னையா அவர்கள். அதனால அதான் அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் எனக்கும் தெரியும். அதான எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் எனக்கும் தெரியும். நன்றிங்க, வணக்கம்
நீங்க இப்ப மீட்டிங் ஏதாவது அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? என்ன கோரிக்கை ஏதாவது கேட்டிருக்காங்களா?
நிர்வாகிகள் வந்து தொடர்ந்து வந்து அவரை சமாதானப்படுத்துற முயற்சியில போயிட்டு இருக்கு.
சார். சமாதானம் சார், நான் தான் மீண்டும் சொல்றேன், 2.5 கோடி வன்னிய மக்கள் நீ எவ்வளவு நேரம் கேட்டாலும் இதை திருப்பி சொல்லுவேன். எங்களுடைய 2.5 கோடி வன்னிய மக்களுடைய குலதெய்வம் வாழ்ந்து கொண்டிருக்கிற திருக்கோவில், இந்த கோவில்ல வந்து யாரு வேணாலும் சாமி கும்பிட்டு போறதுக்கு உண்டு.
இன்னைக்கு உள்ள ஆலோசனை ஏதாவது நடந்ததா? ஆலோசனை
ஏங்க எங்க ஐயா கிட்ட ஆலோசனை சொன்னாலும் நான் இல்ல, அவர் காலை தொட்டு கும்பிட்டு நீ ரமணாசிரமத்துக்கு போனா என்ன பண்ணுவாங்க, முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாங்க வெளியில உட்காந்து தியானம் பண்ணிட்டு வருவோம். அந்த மாதிரி எங்க திருக்கோவில் இது. எங்களோட திருக்கோவில் வந்து சாமி கும்பிட்டு வணக்கம் எல்லாத்துக்கும். நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. சட்டமன்றத்தில் நிறைய செய்ய வேண்டிய பணிகளை எங்கள் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் ஆலோசனையாகவும் உத்தரவு வழங்கியிருக்கிறார்கள். அதுபடி சிறப்பாக செயல். நன்றிங்க.
சார், சின்னவர் வந்து சந்திக்கவே இல்லை.
யாருங்க?
சின்னவர்.
இது எப்பங்க? அதான் உங்களோட போன்ல காட்ட முடியுமா?
ஏய் கேமரா.
என்னங்க எங்க இப்ப நாளைக்கு பேசுறேன். எங்களுக்கு ஏங்க ஐயாவை பொறுத்தவரையிலே சின்னையா ரெண்டு பேரும் எங்களுக்கு சமானம்.
இன்னைக்கு இது போதும், நாளைக்கு மீதி
எங்க ஐயா சொல்ல சின்னையா பாப்போம்.
நைட்டு பாத்துருவீங்க, நைட்டு பாத்துருவீங்க.
நன்றி. பாப்போம். ஏங்க ஏந்தி நான் எப்படின்னா தேவை ஏற்படின் உறுதியா போய் எங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப எங்களுக்கு என்ன ஐயா
ஐயா, இரு பிரிவுகளா இருக்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு.
ஒரே தான், ஒன்னே தான் பாட்டாளி மக்கள் கட்சி, ஒன்னே ஒண்ணுதான் பாட்டாளி மக்கள்.
இல்ல, தொண்டர்கள் நிர்வாகிகள் இரு பிரிவுகளா இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் எதுவுமே இல்லை. யாருங்க நீங்க? உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்கள் தான் சொல்றீங்க. ஒரே தான், ஒன்னே தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒண்ணுதான்.